CSK பிளேயிங் 11இல் நடக்கும் அதிரடி மாற்றங்கள், முக்கிய வீரர்களை உள்ளே கொண்டு வரும் தல தோனி அவர்கள் இளம் வீரரை வந்து உள்ளே கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. அடுத்து மும்பைக்கு எதிரான போட்டி ரொம்பவே முக்கியமான போட்டின்றதுனால தல தோனி அவர்கள் இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுக்க போகிறாரு. ஸோ அவர் எடுக்கிற விஷயம் கண்டிப்பாக கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா அடுத்த போட்டி மும்பை கிட்டன்றதுனால, அதுவும் வான்கடே ஸ்டேடியமில் நடக்கிறதுனால மும்பைக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். அதனால் CSK அணி அந்த பிளேயிங் லெவலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து சரி செஞ்சுட்டு போனால் மட்டும்தான் மும்பை இந்தியன்ஸை போயிட்டு அவங்களுடைய கோட்டையில் அடிக்க முடியுன்றதுக்காக தல தோனி அவர்கள் இப்படி எடுத்திருக்காரு. ஸோ இந்த பிளேயிங் லெவலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் திரிபாதி ரொம்பவே ஒஸ்ட்டாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரை வந்து பிளேயிங் லெவல்லேருந்து தூக்கிட்டு அவருக்கு எந்த மாற்று வீரரை கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது தான் இங்கே ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து வெளியே இருக்காங்க. ராமகிருஷ்ணா கோஷ் இருக்கார், அதே மாதிரி ஆயுஷ் மாத்ரி இருக்கார், டெவன் கன்னிவை கூட நல்லா தான் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் அவர் வந்து பிளேயிங் லெவலிருந்து தூக்குனாங்க அப்படின்றது தெரியல. ஸோ அதனால் தல தோனி அவர்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய அந்த மிடில் ஆர்டரில் வந்து ஒரு ஹிட்டர் தேவை அப்படின்றதுனால ராமகிருஷ்ணா கோஷ் அவர்களை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸு டொமஸ்டிக்கில் செம்மையாக ஆடிட்டு இருக்காரு. மகாராஷ்டிராவை சேர்ந்த இவர் நல்லா பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அதனால் கண்டிப்பாக இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் உள்ளே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா தரமாக ஆடக்கூடிய பிளேயர்ஸ்ன்றதுனால கண்டிப்பாக அந்த இடத்துல பொசிஷனுக்கு வந்து கரெக்டாக இருப்பாங்க. ஸோ ராமகிருஷ்ணா கோஷை வந்து ஒரு தரமான ஆல்ரவுண்டர்ன்றதுனால கண்டிப்பாக அவருக்கு ஒரு சான்ஸை கொடுத்து அந்த இடத்துல வந்து போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதே மாதிரி ஜெமி ஓவர்டனை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. பட் ஓவர்டன் வந்து சொல்கிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கலுங்க. ஸோ அதனால் அவருடைய ரீப்ளேஸ்மெண்ட்டை வந்து ஃபில் பண்ணுறதுக்காக ராமகிருஷ்ண கோஷை வந்து உள்ளே கொண்டு வந்தார்னா அவர் நல்லா பவுலிங்கும் போடுறாரு, பேட்டிங் ஆடுறாரு. ஸோ இது ரெண்டுத்துக்குமே நமக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குன்றதுனால அந்த பிளேஸ்க்கு அந்த மிடில் ஆர்டரை வந்து ஸ்டாக் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு பட்ட ஒரு பிளேயரை உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னா CSKவிற்கு ஒரு நல்ல டிசிஷனாக இருக்கும். இதுக்கு தல தோனி அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஏற்கனவே CSKவில் வந்து இப்போ இருக்கக்கூடிய பிளேயிங் 11 செம்மையாக இருக்குங்க. அதில் ஒரு சில மிஸ்டேக் மட்டும் தான் இருக்குது. அந்த முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் யார் யார் மேலாம் நம்பிக்கை வைக்கிறோமோ அவங்க தான் நமக்கு வந்து ஃபெயிலியர்ஸை கொடுக்குறாங்க. ஸோ அவங்கள மட்டும் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக CSKவுடைய பிளேயிங் 11 அடுத்து 7 போட்டிக்கு தரமான ஒரு பிளேயிங் 11 வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ யங்ஸ்டர்ஸ் உள்ளே கொண்டு வர கொண்டு வர CSKவுடைய பிளேயிங் 11 ரொம்பவே ஸ்ட்ராங்காக போகுது. ஸோ அதை தான் தல தோனி அவர்கள் பார்க்கணும். இதை தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த ஒரு மாற்றம் வந்து CSK அணியில் வந்தால் கண்டிப்பாக CSKவுடைய பிளேயிங் 11 செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல ட்ரிக்ஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா மும்பைக்கு எதிரான போட்டி இரண்டாவது ஆப்பில் முதல் போட்டியாக இருக்குது. ஏன்னா இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஹாப்பில் CSKவிற்கும் மும்பைக்கும் முதல் போட்டி ஆரம்பிச்சது. ஸோ அந்த முதல் போட்டியிலே CSK அணி வெற்றி பெற்றாங்க. இப்போ மும்பையும் சரியான ஆக்ரோஷத்தில் இருக்கிறாங்க, CSKவும் சரியான ஆக்ரோஷத்தில் இருக்காங்க. ஸோ அதனால் ரெண்டு பேருமே இப்போ ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் ஆடுவாங்க. ஸோ அதனால் அந்த போட்டி ரெண்டு பேருக்குமே ரொம்பவே முக்கியமான போட்டி அப்படின்றதுக்கு தான் இங்கே பேசணும். கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய போட்டிகளில் CSK பிளேயிங் 11 அடுத்தடுத்து கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் இல்லாமல் ஸோ அடுத்து 7 போட்டிக்கு இதுதான் டீம் அப்படின்றத தோனி அவர்கள் செட் பண்ணணும் அப்படின்றது தான் அவருடைய பாயிண்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வரைக்குமே தோனி கேப்டன்சியில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு மாற்றங்களை வந்து டீமில் வந்து ஏற்படுத்துனதே கிடையாது. ஏன்னா இருக்கிற பிளேயரை வச்சே நல்லா பர்ஃபார்மன்ஸ் காட்டிட்டு போயிடுவார். ஸோ அதனால் இந்த சீசன் கிட்டத்தட்ட 19 பேருக்கு மேலே வந்து CSK அணி பிளேயர்ஸ் வந்து மாற்றிட்டாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே கம்மி பண்ணணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய போட்டிகளில் பிளேயிங் லெவலில் கரெக்டாக செட் பண்ணால் மட்டும்தான் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் CSK அணி வெற்றிகளை தட்டி தூக்கி போயிட்டே இருப்பாங்க. ஸோ தல தோனி அவர்கள் என்ன பண்ண போகிறார் அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டியில், அடுத்து தல தோனியுடைய பிளேயிங் 11 எப்படி இருக்க போகுது அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இன்னும் நமக்கு 3 நாட்கள் இருக்குது. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸ் கண்டிப்பாக செம்மையாக ஹெவியாக ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க மும்பை அடிக்கிறதுக்கு. ஸோ நம்ம பார்ப்போம் CSK பிளேயிங் 11 என்ன எப்படி இருக்க போகுது. ஸோ எந்த பிளேயரை உள்ளே கொண்டு வந்துட்டு எந்த பிளேயரை வெளியே எடுத்தால் அப்படி நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அதே மாதிரி CSK அந்த பிளேயிங் லெவலில் ராகுல் திரிபாதிக்கு எந்த பிளேயர் ரீப்ளேஸ்மெண்ட்டை கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத உங்களுக்கு கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி நேற்றைய போட்டி ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருந்துச்சுங்க. ஆர்ஆருக்கும் டெல்லிக்கும் நடந்துச்சு. டெல்லி மைதானத்தில் நடந்த இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் கேப்டன் சஞ்சு சாம்சன் அவர்கள் உடனடியாக நான் பவுல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுலிங்கை சூஸ் பண்ணார். ஏன் சூஸ் பண்ணார்னா டெல்லி ஸ்டேடியமை சின்னதான்றதுனால எவ்வளோ டார்கெட் கொடுத்தாலுமே நம்மக்கிட்ட அடிக்கிற பிளேயிங் 11 இருக்குன்றதுனால ஸோ அதனால் சேஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. டாஸ் வின் பண்ண உடனே ஃபீல்டிங் போன ராஜஸ்தான் கேப்டன் பால் எடுத்தார், ஸ்டார்ட் பண்ணார். டெல்லி வந்த உடனே நல்லா ஆட ஆரம்பித்தாங்க. அபிஷேக் புரல் செம்மையாக ஆடிட்டு இருந்தார். ஒரு பக்கம் KL ராகுலும் நல்லா ஸ்டார்ட் கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல், ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் எல்லாருமே செம்மையாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. அதனால் டெல்லி அணி கடைசியில் பார்த்தீங்கன்னா 20 ஓவருக்கு 187 ரன் அடித்தாங்க. கடைசி பால் ஒரு கேட்சை விட்டாங்க. அந்த ஒரு ரன்னு தாங்க மேட்சையே மாற்றும் அப்படின்றது அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அப்படியேப்பட்ட ஒரு கேமை தான் நேற்று நம்ம பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கேப்டன் சஞ்சு சாம்சனும் ஜெய்ஸ்வால் அவர்களும் வந்து ஓப்பனிங் களமிறங்கினாங்க. நல்லா ஸ்டார்ட் கொடுத்தாங்க. 6 ஓவருக்கு 60 ரன் விக்கெட்டே விடாமல் செம்மையாக பர்ஃபார்மன்ஸாக கொடுத்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா 6வது ஓவர் பவர் பிளே போயிட்டுருக்கு. திடீர்னு சஞ்சு சாம்சனுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஜுரி, அதனால் வந்து வேறு வழியே இல்லாமல் அவர் வந்து பிளேயிங் இதுலேருந்து வெளியே போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. நிதிஷ் ராணா வந்து ஆட்டத்தையே மாற்றிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த இடத்துல வந்து செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸு. அவரும் ஜெய்சாலும் நல்லா பிளேயிங் 11 கொடுத்தாங்க, நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே 50 அடித்தாங்க. ஒரு கட்டத்துக்கு ராஜஸ்தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டு இருந்த டைமில் ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டுக்கு வந்து டெல்லி பவுலர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, வேறு மாதிரி கேமு போயிட்டுருக்கு. கடைசியாக பார்த்தீங்கன்னா துருவ் ஜுரலும் ஹெட்மயரும் நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. கடைசியில் 6 பாலுக்கு 9 ரன் அடிக்கணும். அந்த போட்டி அந்த இடத்துல எப்படி யாருக்கு பக்கம் போக போகுது, யார் மாற்ற போகிறாங்க, பேட்டிங்கை வந்து ஜெயிக்க போகிறாங்களா, பவுலிங் ஜெயிக்க போகிறாங்களா அப்படின்றது ஒரு சவால், டூ ஆர் டையாக வந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டேடியமில் இருந்த எல்லா வீரர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி தான் இருந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான கேமை வந்து ராஜஸ்தான் டெல்லியும் எடுத்துகிட்டு போனாங்க. 6 பாலுக்கு 9 ரன் அடிக்கணுங்க. மிச்சில் ஸ்டாக்கு பால் எடுத்தாருங்க, சும்மா ஏர்க்கராக போட்டுட்டு இருக்காருங்க. ஒரு பால் இல்லாமல் 6 பால் ஏர்க்கருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலுக்கு 2 ரன் அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா ஜுரு ஜுருல இருக்கார். செம்மையான இன்னிங்ஸுங்க. இந்த இன்னிங்ஸை யாராலையுமே மறக்க முடியாது. ஒரு ரன் மட்டும் தான் அடித்தாங்க. ஸோ இந்த 2025 ஐபிஎல் சீசனில் முதல் சூப்பர் ஓவர் நேற்றைய போட்டியில் தான் வந்துச்சு. இந்த முதல் சூப்பர் ஓவர் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. போட்டியை பார்க்கும்போது ரெண்டு டீம் எடுத்த எஃபெக்ட் செம்மையாக இருந்துச்சுங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டாக ரெண்டு டீமுமே கொடுத்தாங்க. பட் இருந்தாலுமே ராஜஸ்தான் ஜெயிச்சிருக்க வேண்டியதுதான். ஆனால் வந்து அந்த ஒரு ரன் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து கடைசி பந்தில் கேட்ச் விட்டதுனால அந்த ஒரு ரன் போச்சு பார்த்தீங்களா. அந்த ஒரு ரன்னு தாங்க மேட்சை மாற்றிருக்கு அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் சூப்பர் ஓவரில் களமிறங்கினாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பவுலிங் பண்ணாங்க. மிச்சில் ஸ்டார்க் தான் பால் எடுத்தார். ஸோ இவங்க 11 ரன் அடித்தாங்க 6 பாலுக்கு. 12 ரன் அடித்தா வின்னு. ஸோ அதுவும் 2 பால் வந்து மிஸ் ஆகிடுச்சு. அந்த ரன் அவுட் ஆனாங்க. ரெண்டு பேருமே ரன் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ அந்த ஒரு பால் மட்டும் மிஸ் ஆக வந்தால் மேபி அந்த ஒரு பாலுக்கு 6ஆக வந்திருக்கலாம், 4 வந்திருக்கலாம், இல்லைனா ஒரு ரன் எக்ஸ்ட்ரா கூட வந்திருக்கலாம். ஸோ 13 ரன் அடித்தா வெற்றின்ற இலக்குடன் களமிறங்கிய டெல்லி கேபிட்டல்ஸில் கேஎல் ராகுலும் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸும் வந்து களமிறங்கினாங்க. ஸோ கேஎல் ராகுலும் ஒரு பக்கம் சொதப்பிட்டு தான் இருந்தார், ஒரு பவுண்டரி அடித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பால் நல்லா ஆடிட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் 3 பாலுக்கு 5 ரன் அடிக்கணும். ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் விடுவாரா? வந்த உடனே சந்தீப் சர்மா மூஞ்சில் அடித்த மாதிரி ஒரு தரமான சிக்ஸர் அடித்தாருங்க. ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் அணி சூப்பர் ஓவரில் வின் பண்ணிட்டாங்க. ஸோ மேட்ச்சு எங்கேயோ இருந்த மேட்சையே எங்கேயோ கொண்டு போயிட்டு எங்கேயோ ஜெயிச்சு எங்கேயோ அடித்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. இப்போது இந்த போட்டியை ஜெயிச்சு 5 போட்டி வெற்றிகளுடன் தொடர்ந்து இப்போ முதலிடத்துக்கு போயிருக்காங்க. ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் தரமான ஒரு டீமாக இந்த சீசன் இருக்குங்க. ஸோ அவங்கள வீழ்த்துறதுக்கு யார் வருவாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. நேற்றைய போட்டியில் டெல்லி அணி சூப்பர் ஓவரில் வெற்றியை தட்டி தூக்கியிருக்காங்க. ஸோ நேற்றைய போட்டியை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி அடுத்த போட்டியில் CSK உடைய பிளேயிங் 11 எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.